ஜூம் அப்படிங்கிறது பிளே ஸ்டோர்ல போங்க. பிளே ஸ்டோர்ல ஜூம் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா ஜூம் கிளவுட் மீட்டிங் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இன்ஸ்டால் கேட்கும். இன்ஸ்டால் கொடுத்ததுக்கு அப்புறமா ஜூம் இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் அப்படின்னு வரும். கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் கீழே ரெண்டு வரும், ஓப்பன் ஃபினிஷ் அப்படின்னு வரும். ஓப்பன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல sign up, sign in, join மீட்டிங்னு கேட்கும். இதுல தெரிஞ்சது அப்படின்னா நீங்க இதுல போகலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு ஃபினிஷ் கொடுத்துருங்க. ஃபினிஷ் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்க ஃப்ரெண்ட் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ப்ளூ கலர்ல உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த லிங்கை தொட்டீங்க அப்படின்னா ஓப்பன் வித் அப்படின்னு கேட்கும். இதுல ஜூம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. அதற்கு அப்புறமா ப்ளீஸ் என்டர் your name அப்படின்னு கேட்கும். இதுல உங்களோட பேரை கொடுத்துட்டு ஓகே பட்டனை கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா டைரக்டா நீங்க மீட்டிங்குள்ள என்டர் ஆயிருவீங்க. மீட்டிங்குள்ள போனதுக்கு அப்புறமா ஒய்ஃபை ஆர் செல்லுலார் டேட்டா அப்படின்னு மேல ஒரு எழுத்துல வரும். அந்த எழுத்தை தொட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க பேசுறது கேட்கும், நீங்க அவங்க கூட பேசலாம். அதற்கு அப்புறமா கீழே இந்த மாதிரி அன்மியூட் அந்த கோடு போட்டு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம மீட்டிங் நடத்துறது நம்ம பேசுறதோ அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அதுவும் வீடியோவும் நீங்க ஆஃப்ல வச்சுக்கிறதுனா வச்சுக்கலாம், ஆன் பண்றதுனா ஆன் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம ஜூம் மீட்டிங்குள்ள போய் என்டர் ஆகி முழுசா கவனிக்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் இதுதான். ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் டீட்டெயில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Very all the best. Thank you.